ஆனா சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த விஷயத்துல சாண்ட்ரா பண்ணது மிகப்பெரிய தப்பு. இதை ஏத்துக்கவே முடியாது. அவங்களுக்கு யாருங்க ரைட்ஸ் கொடுத்தா அப்படி பேசுறதுக்கு? அவங்களுக்கு என்ன உரிமை இருக்கு Diwagar பத்தி இப்படி பேசுறதுக்கு? வீட்டுக்குள்ள போயிட்டு என்ன வேணா பேசுவீங்க, அதை நாங்க பார்த்துட்டு இருக்கணுமா? ஏங்க அந்த மனுஷனே பாவங்க, வெளியே மக்கள் கலாய்க்கிறது கூட தெரியாம, மக்கள் போட்டு அடி அடின்னு அடிக்கிறது கூட தெரியாம அவர் பாட்டுக்கு வாட்டர் மெலன் ஸ்டார்னு சொல்லிட்டு அந்த மைக்கில் எழுதிட்டு சுத்திட்டு இருக்காரு. அது அவருக்கு ஏதோ பிடிச்சிருக்குது, ஓகேவா? அதனால வாட்டர் மெலன் ஸ்டார்னு எழுதி போட்டு சுத்திட்டு இருக்காரு. அதை நாங்களும் செல்லமா தண்ணி பழம், தண்ணி பழம் ஸ்டார், அழுகுன பழம்னு சொல்லிட்டு எடுத்து போட்டு பேசிட்டு இருக்கோம். அதை கெடுக்கிற மாதிரி வீட்டுக்குள்ள போய் சாண்ட்ரா என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? போன முத நாளே என்னங்க பேர் இது வாட்டர் மெலன் ஸ்டார்னு, சே கிரிஞ்சா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க ப்ரோ. நீ எப்படிங்க சொல்லலாம் கிரிஞ்சு ஸ்டார்னு? வாட்டர் மெலன் ஸ்டாருங்கிற பேருக்கு என்னங்க உங்களுக்கு குறைச்சலா தெரியுது? எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, water melon star, water melon ஸ்டார்னு அவ்வளவு அழகா இருக்கு. அதை போய் கிரிஞ்சுன்னு சொல்லி தண்ணி பழம் நேத்து அதனால சாண்ட்ராவை பார்த்து பேட் கேரக்டர்னு சொல்லி அந்த பிரச்சனை பெருசா வெடிச்சு நேற்று நைட்டு உட்காந்து ஒரு ரெண்டு மணி நேரமா ரெண்டு பேருமே சங்கீத ஸ்வரங்கள் வாசிச்சுட்டு இருக்காங்க ப்ரோ. சாண்ட்ரா பொறுத்த வரைக்கும் Diwagar கிட்ட என்னை பார்த்து பேட் கேரக்டர்னு சொல்றதுக்கு நீ யாருன்னு கேட்கறாங்க. அதுக்கு ஆப்போசிட்ல Diwagar உட்காந்து என்னை பார்த்து கிரிஞ்சுன்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்னு கேட்கறாங்க. இதுல கிரிஞ்சுனா என்னன்னு சொல்லி கேட்டா கிரிஞ்சுனா கெட்ட வார்த்தைன்னு சொல்லி Diwagar சொல்றாரு. அப்படியா? அப்படி என்னங்க கெட்ட வார்த்தை? கிரிஞ்சுக்கு மீனிங் சொல்லுங்கன்னு கேட்டா மீனிங் சொல்ல மாட்டேக்காரு. ஆனா கிரிஞ்சுன்னு சொன்னது தப்பா, அது மிகப்பெரிய கொடூரமான வார்த்தையா. ஐயோ ஐயோ ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த விஷயத்தை வச்சு ஒரு ரெண்டு மணி நேரம் சண்டை போட்டிருப்பாங்க ப்ரோ. கடைசி வரத்துக்கு தீர்வுங்கிறது கிடைக்கவே இல்லை. சாண்ட்ரா மட்டும் கடைசியில கொஞ்சம் அடிச்சு பொழந்து விட்டு போயிட்டாங்க. தைரியமா மூஞ்சிக்கு நேரா பேசி பின்னாடி போயிட்டு இந்த மாதிரி பேச பேசுற விளைச்சுக்காதுன்னு சொல்லிட்டு அடிச்சு உடச்சு விட்டாங்க. அது மட்டும் இல்லாம பிரஜன் பிரஜனுமே கொஞ்சம் மிரட்டுற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டாப்ல. தண்ணி போல கொஞ்சம் மிரண்டுட்டாருன்னு சொல்லி ஆகணும். என்னென்ன விஷயங்கள் நடந்திருக்கு, அந்த பேரை உண்மையாவே கிரிஞ்சுன்னு சொன்னாங்களா இல்ல ஆக்டிங்க கிரிஞ்சுன்னு சொன்னாங்களா, என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிற விஷயத்த மொத்தமா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை தட்டிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு போய் சஜஸ்ட் பண்ணிவிடும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை தட்டிக்கோங்க. ஸோ ஒண்ணுமே இல்லை ப்ரோ, நேற்று ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. வீட்டுக்குள்ள ஒயில் கார்டை பத்தி ரிவ்யூ கொடுக்க சொல்லியிருந்திருப்பாங்க. அதாவது உனக்கு வந்தா ரத்தம் எனக்கு வந்தா தக்காளி சட்னியான்னு சொல்லிட்டு ஒயில் கார்ட்ஸை பத்தி பேச சொல்லியிருப்பாங்க. அப்படி பேசும்போது தண்ணி போன ஒரு இடத்துல சாண்ட்ரா பார்த்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சாண்ட்ராவோட கேரக்டர் ரொம்ப பேடா இருக்கு, அவங்களுக்கான கேரக்டர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பேடா இருக்கு, அவங்க சரியில்லை, ரொம்ப பேடா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அழுத்த அழுத்தி சொல்லியிருப்பார். எதுக்குன்னா சாண்ட்ரா இந்த வீட்டுக்குள்ள போன முதல் நாள் தண்ணி பழத்துக்கிட்ட போய் பேசியிருக்காங்கப்பா. என்ன பேசியிருக்காங்கன்னா, ஓகே நீங்க இந்த ஆக்டிங் ஃபீல்டில் வரணும்னு நினைக்கிறீங்களா, ஓகே அப்ப இன்னும் கொஞ்சம் கத்துக்கோங்க, அந்த பேர் ஏன் வாட்டர் மெலன் ஸ்டார்னு வச்சிருக்கீங்க, வேற மாதிரி வச்சிருக்கலாம்ல, நீங்க ஹீரோ ஆகணும்னு ட்ரை பண்றீங்க, அப்ப பேரை கொஞ்சம் டிஃப்ரெண்டா வச்சிருந்தா அது நல்லா இருக்கும்ல, ஏன் இந்த வாட்டர் மெலன் ஸ்டார்னு வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்ப கேட்டப்போ இல்லைங்க அது எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படியா, எதுக்கு பிடிச்சிருக்கு, அந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம தண்ணி போல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, நான் இப்படி இப்படி பண்ணேன், வெளியே உட்காந்து கோமாளித்தனம் பண்ணிட்டு இருந்தேன், இப்படி சும்மா தண்ணி தண்ணி பழத்தை கையில வச்சு இப்படி இப்படி பண்ணுவேன், அதை பார்த்து மக்கள் என்னை கலாய்ச்சி போட்டு என்னை போட்டு செய் செய்ன்னு செஞ்சாங்க. அதுல ஒரு சில தற்குறி எனக்கு வந்து வாட்டர் மெலன் ஸ்டார்னு பேர் வச்சாங்க, அது எனக்கு பிடிச்சிச்சு, அதனால நான் வந்து தமிழ்நாட்டில் பெரிய நடிப்பு கிறுக்கனா மாறிட்டேன், அதனால நானே வந்து பேட்சில் வாட்டர் மெலன் ஸ்டார்னு வச்சுக்கிட்டேன், அது எனக்கு பிடிச்சிருக்குக்கான்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அண்ணன் சைடில் எங்க தப்பே கிடையாது, அண்ணன் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அப்போ சாண்ட்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அப்படியாங்க, சரி, அந்த பேர் ரொம்ப கிரிஞ்சா இருந்த மாதிரி இருக்கு, உங்களுக்கு கிரிஞ்சா தோணலையா? கிரிஞ்சா தோணலையா? வேற ஏதாவது பேர் வைக்கலாம்ல, ஹீரோவா ஆக போறேன்னு சொல்றீங்க, அப்ப கொஞ்சம் டிஃப்ரெண்டா ஏதாவது பேர் வைக்கலாம்னு சொல்லிட்டு இவங்க அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. யாரு? சாண்ட்ரா அவர்கள். நீங்க எப்படிங்க அட்வைஸ் கொடுக்கலாம்? அது முக்கியமா எங்க அண்ணன் கிட்ட போய் நீங்க எப்படி அட்ரஸ் கொடுக்கலாம்? சி அட்ரஸ் இல்ல, அட்வைஸ், சாரி அட்வைஸ் கொடுக்கலாம். அட்ரஸ் எதுவும் கொடுத்து தொலைஞ்சிடாங்க, அட்வைஸ் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல சாண்ட்ரா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க ஆக்டிங் வர போறீங்களா, ஓகே சூப்பர், அப்ப இன்னும் கொஞ்சம் பழகுங்க, இவங்ககிட்ட வேணா கேளுங்க, இவங்க ஆக்டிங் ஃபீல்டில் தான் இருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணா இவங்ககிட்ட கேளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க ப்ரோ. எப்படிங்க நீங்க தண்ணி பழத்தை ஹெல்ப் பண்ண ட்ரை பண்ணலாம்? அதுவும் ஆக்டிங்கை பத்தி, ஆக்டிங்கை பத்தி எங்க அண்ணனுக்கே நீங்க சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்றீங்க. வேணா பிரச்சனை எங்க அண்ணன்ட்ட வந்து ஆக்டிங் கத்துக்க சொல்லுங்க. எங்க அண்ணன் ஆக்டிங்ல புலி தெரியல, ஆனா ஆக்டிங் வராது, நாங்களே சொல்லிப்போம், அது வேற எதுவும் வச்சுக்கோங்களேன். பட் எங்க அண்ணன் ஆக்டிங்ல புலி, மூஞ்சில மூவாயிரம் ரியாக்ஷன் காட்டுவாப்ல, ஆனா காட்ட சொன்னீங்கன்னா ஒரு ரியாக்ஷன் தான் காட்டுவாப்ல, அது வேற கதை. அதுக்குள்ள நீங்க வரக்கூடாது, ஓகேவா? அதுக்குள்ள நீங்க வரக்கூடாது. ஆனா அண்ணனுக்கு அது ஹர்ட் ஆயிருச்சான், அந்த கிரிஞ்சுன்னு சொன்ன விஷயம் ஹர்ட் ஆயிருச்சான். உடனே அண்ணன் நேத்து அந்த ரிவ்யூ வைப்போம், சாண்ட்ராவை பார்த்து பேட் கேரக்டர்னு சொல்லிட்டாப்ல. அப்ப சாண்ட்ரா நினைச்சிருந்தா அந்த இடத்துல கேட்டிருக்கலாம், பட் அந்த சபை நாகரிகம் கருதி அவங்க கேட்காம விட்டாங்க போல. அப்ப நைட் என்ன பண்ணிருக்காங்கன்னா, தனியா கூட்டு உட்கார வச்சு வீட்டுக்குள்ள கேட்கறாங்க, ஏங்க அந்த பேட் கேரக்டர்னு சொன்னீங்க, அது தப்பு தானே, என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு சாஃப்டா முதல்ல ஸ்டார்ட் பண்றாங்க. அப்ப நம்ம தண்ணி பழம் உங்களுக்கு தெரியல, தண்ணி பழம் எதையுமே ஒத்துக்க மாட்டாரு, எப்பவுமே அவர் தான் கரெக்டு நிற்பாரு. அப்போ தண்ணி பழம் என்ன சொல்றாருன்னா, ஏக்கா அங்க பாருங்க பேட் கேரக்டர்னு சொன்னா நீங்க வந்து என்ன பார்த்து கிரிஞ்சுன்னு சொன்னீங்க, அது ரொம்ப தப்புக்கா, அது எவ்வளவு கெட்ட வார்த்தை தெரியுமாக்கா, கிரிஞ்சுங்கிறது ரொம்ப மோசமான வார்த்தைக்கா, அப்படி யூஸ் பண்ணக்கூடாதுக்கான்னு சொல்லிட்டு அண்ணன் அப்படி சொல்றாப்புல. அப்போ அக்கா கேட்கறது என்னன்னா, கிரிஞ்சு உங்களுக்கு கெட்ட வார்த்தையா, கிரிஞ்சு ரொம்ப ஒரு மாதிரி சமுதாயத்துக்கு வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத வார்த்தையா, அப்படியாங்க, அப்ப கிரிஞ்சுக்கு மீனிங் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அக்கா கேட்டாங்க. அது எப்படிங்க நீங்க மீனிங் கேட்கலாம்? உடனே எங்க அண்ணன் கிரிஞ்சி, ஏங்க கிரிஞ்சுனா கெட்ட வார்த்தை, கிரிஞ்சுனா கெட்ட வார்த்தை, நீங்க அப்படி சொல்லிக்கூடாது. சரி கிரிஞ்சுக்கு மீனிங் சொல்லுங்க, கிரிஞ்சுனா கெட்ட வார்த்தை. அப்ப சரிப்பா கிரிஞ்சுனா கெட்ட வார்த்தை, என்ன கெட்ட வார்த்தை? கிரிஞ்சுக்கு மீனிங் சொன்னா கிரிஞ்சுனா கெட்ட வார்த்தையா? சப்பா இவர் உண்மையாவே டாக்டர் படிச்சாரா இல்ல வினோத் சொன்ன மாதிரி எயிட் சர்டிஃபிகேட் சுத்துறாரா நமக்கு தெரியல. கிரிஞ்சுனா கெட்ட வார்த்தைன்னு நிற்கிறாரு. சரிங்க, கிரிஞ்சுனா கெட்ட வார்த்தை, ஆனா நான் உங்களுக்கு சொல்லல, உங்களை நான் கிரிஞ்சுன்னு சொல்ல, உங்களுக்கான ஆக்டிங்கை நான் தப்பா சொல்ல, அந்த பேரு ஒரு மாதிரி கிரிஞ்சா இருந்த மாதிரி இருக்கே, வேற ஏதாவது பேர் வைக்கலாமான்னு சொல்லி தானே சொன்னேன், நீங்க அதுக்கு முன்னாடி என்னோட கேரக்டர் ஜட்ஜ் பண்றீங்க, என்னோட கேரக்டரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்னு சொல்லிட்டு அக்கா கேட்கறாங்க. இதை கேட்கற ஒரு ஆள் வேணாமாங்க, யாருக்கிட்ட போய் கேட்டிருக்காங்க பாருங்க. அவர் சும்மாவே ஒரு விஷயத்தை ஒத்துக்க மாட்டாரு, நீங்க இப்படி போய் கேட்டா அவர் ஒத்துக்கிட்டாலும் கிளியத்தான் செய்யும். அந்த வகையில அவர் எதையுமே ஒத்துக்காம நீங்க கிரிஞ்சுன்னு சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டாண்ட் பண்றாரு. அப்ப அக்கா நீங்க பேட் கேரக்டர்னு சொன்னது தப்புன்னு சொல்லி அவங்க ஸ்டாண்ட் பண்றாங்க. இந்த ரெண்டு விஷயம் மட்டுமே சங்கீத ஸ்வரங்கள்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போகுது. இதுக்கு இடையில தான் அரோரா அவர்கள் வராங்க. இதுல கடைசியா இன்னொரு கிரிஞ்சு வந்துச்சு, அது சரியான காமெடி. அந்த கிரிஞ்சை பத்தி நான் கடைசியில சொல்றேன். வெக்கமே இல்லை, கூச்சமே இல்லாம என்ன என்ன நடந்தாலும் அதுக்குள்ள போய் தலையை விட்டு நான் இங்கே தான் இருக்கேன்னு சொல்லி காட்டிடணும்னு அந்த வகையில் வியானா அவர்கள் ஃபர்ஸ்ட் வராங்கப்பா. அப்போ வியானா என்ன பண்றாங்கன்னா, வியானா வந்து அந்த சம்பவம் நடந்தப்போ அங்கே இருந்திருந்திருப்பாங்க போல, அந்த பேரு கிரிஞ்சா இருக்குன்னு சொன்னப்போ அங்கே இருந்திருப்பாங்க போல. அப்போ வியானா வந்து ரொம்ப நேரம் பொறுமையாக கேட்டுட்டு வியானா எக்ஸ்பிளைன் பண்றாங்க, இங்க பாருங்கக்கா, அவங்களுக்கு நீங்க அவங்க பேரை சொன்னது அவருக்கு வருத்தம் ஆயிடுச்சு, ஏன்னா அந்த பேரை வந்து அவர் ரொம்ப ஒரு மாதிரி தெய்வீகமாக பார்க்குறாரு இந்த பேரை, அதை நீங்க சொன்ன அவருக்கு வருத்தம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த சைடு சொல்றாங்க. இந்த சைடு இங்க பாருங்க திவாகர்னா, நீங்க அவங்க அவங்கள பார்த்து பேட் கேரக்டர்னு சொன்னது ரொம்ப தப்பு, அது அவங்களோட மொத்த கேரக்டருமே பாதிக்குது, நீங்க அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு சைடும் எக்ஸ்பிளைன் பண்ணா இங்க சாண்ட்ரா கூட ஒத்துக்கிட்டாங்க. சரிப்பா நான் வந்து அவங்க பேரை சொன்னது தப்பா, சரி ஓகே நீ தப்புனே வச்சுக்கலாம், இருந்தாலும் என்னோட கேரக்டர் எப்படி அவங்க இப்படி தப்பா சொல்லலான்னு சொல்லிட்டு சாண்ட்ரா அவங்களுக்கான தப்பை ஒத்துக்கிட்டு இந்த பக்கம் வந்தாலும் தண்ணி பழம் அவருக்கான தப்பை ஒத்துக்காம, இல்லக்கா நீங்க அப்படி சொன்னது தப்புக்கா, அதனால தான் நான் சார் கிட்ட சொன்னேன்க்கா, நீங்க எப்படிக்கா என்ன கிரிஞ்சுன்னு சொல்லலாம்க்கா, அக்கா சொல்லியிருக்க கூடாதுக்கா அப்படின்னு ஒரு காலே நிற்காரு. ஐயா கிரிஞ்சிக்கு முத மீனிங் சொல்லியா, ஐயா கிரிஞ்சிக்கு முத மீனிங் தெரியுமாயா, அதை போய் இவர்கிட்ட கேட்க முடியாது போக, இவர்கிட்ட கேட்டால் ரெண்டு மணி நேரம் போட்டு அழுவாரு. ஸோ சொன்ன விஷயத்தையே சொல்லிட்டு இருக்காப்ல, கிரிஞ்சி நீங்க சொன்னது தப்பு, கிரிஞ்சி நீங்க சொன்னது தப்புன்னு சொல்லி இவர் நிற்காப்புல, இவங்க பேட் கேரக்டர் சொன்னது தப்புன்னு சொல்லி இவங்க நிற்காங்க. இங்க தான் அரோரா வந்து ஒரு செருப்படி கொடுக்குறாங்க. அப்படியானே கிரிஞ்சின்னு சொன்னது ரொம்ப தப்பானே, அப்ப இந்த வீட்டுக்குள்ள ஆ உன்னா தகுதி தகுதின்னு ஒருத்தரை பத்தி பேசுறீங்களானே, அப்ப அது என்னண்ணே தகுதினா என்னன்னு தெரியுமானே, ஸ்டேட்டஸ், ஒருத்தருக்கான ஸ்டேட்டஸை பத்தி நீங்க பேசுவீங்களா, ஸ்டேட்டஸ் பார்த்தா நீங்க பழகுவீங்களான்னு சொல்லி கேட்டோன்னே அண்ணனுக்கு அல்லு விட்டுச்சு, வேத்துச்சு ஒரு மாதிரி. ஆஹா இல்லம்மா அது அப்படி இல்லம்மா, நீ திருப்பி இந்த கண்டென்ட்டை மாத்தாதம்மா, அதை சேதன் அன்னைக்கே பேசிட்டாருமா, நீ திருப்பி தேவையில்லாம எடுக்காதம்மான்னு சொல்லிட்டு அண்ணன் அந்த கண்டென்ட் வந்து பல்ட்டி அடிச்சிட்டாப்ல. அப்ப திருப்பி அந்த டாபிக் போயிட்டே இருக்கு, bad character cringe cringe bad கேரக்டர்னு சொல்லி மாத்தி மாத்தி போய்கிட்டே இருக்குது. கடைசியா வியானா அவர்கள் என்ட்ரி கொடுக்குறாங்க. வியானா உள்ள வந்து, அக்கா நீங்க சொல்லுமா நாங்க இருந்தேக்கா, அக்கா உங்களுக்கான வாய்ஸ் மாடுலேஷன் பாத்தீங்கன்னாக்கா அது கொஞ்சம் தப்பா இருந்துக்கா எனக்கு. அப்படியே அம்மா தப்பா இருந்துச்சாம்மா, சரிம்மா சரிம்மா, எனக்கெல்லாம் பார்க்கும்போது நீ பேசுறது ஃபுல்லாவே தப்பா தான் ஃபீல் ஆகுது. ம் இதுல அடுத்தவங்க வாய்ஸ் மாடுலேஷன் ரொம்ப தப்பா இருந்துச்சான். ஏங்க அந்த பேர் கிரிஞ்சா இருந்துச்சுன்னு சொன்னது குத்தமாங்க? சரி குத்தமாவே இருந்தாலும் அவர் நேருக்கு நேராக சண்டை போட்டிருக்க வேண்டியதானே. இதை தான் கடைசியில் சாண்ட்ரா கேட்டு அடிச்சு உடச்சு விட்டு போனாங்க. என்னன்னா, சரிங்க நான் சொன்னது உங்களுக்கு ஏத்துக்க முடியல, அது உங்களுக்கு கோவம் வந்துச்சு, அது தப்புன்னே வச்சுக்கலாம், நேராக கேட்டிருக்க வேண்டியதானே. ஏக்கா இப்படி சொன்னது தப்புக்கா, நீ யாருக்கா அதை அப்படி சொல்றதுன்னு சொல்லி அந்த இடத்துல கேட்டிருந்தா நான் அந்த இடத்துல பேசி முடிச்சிருப்பேன். நீங்க எப்படி அங்க என்கிட்ட பேசாம நேரா அங்க போயிட்டு என் கேரக்டர் ஜட்ஜ் பண்ணுவீங்க, என்னோட கேரக்டரை பார்த்து பேட்னு சொல்றதுக்கு நீங்க யாருன்னு சொல்லி அக்கா கேட்குறாங்க. அதுல தண்ணி பழம் திரும்பியும் இல்லக்கா கிரிஞ்சுன்னு சொன்ன தப்புக்கா, கிரிஞ்சு சொல்லிக்க கூடாதுக்கா, ஏங்கா நீங்க கிரிஞ்சு சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் அதுலயே நிற்காரு. எம்மாடி அம்மா. இதுல வியானா, இல்லக்கா நீங்க கிரிஞ்சு சொல்லிருக்க கூடாதுக்கா, அது நீங்க சொல்றதே ரொம்ப மோசமா இருந்துக்கா, நானும் கேட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு எது எதுக்கு பேசுறோம் ஏன் பேசுறோன்னே தெரியாம பேசிட்டு இருக்கு. அப்ப கூட ரெண்டு பேரும் வந்து பேச ஆரம்பிச்சோன்னே வியானாக்கு கண்டென்ட் இல்லை, அப்படியே வண்டி பின்னாடி போயிருச்சு. ஏன்னா அவ்வளவுதான், வந்தோம் ஸ்கிரீன்ல தலையை விட்டோம் கிளம்பிட வேண்டியதானு சொல்லிட்டு பின்னாடி போயாச்சு. அப்போ கடைசியில சாண்ட்ரா ஒரே வார்த்தை தான், இதுக்கப்புறம் உனக்கு நான் பேசுறது ஏதாவது பிரச்சனைனா எனக்கு நேருக்கு நேர் பேசு, தைரியமா பேசு, அந்த தைரியத்தோட சுத்து சரியா, தைரியம் இல்லாம சுத்தாத, தைரியம் இருக்கா இல்லையா உனக்கு, தைரியம் இருக்கா, நேருக்கு நேர் பேசுன்னு சொல்லிட்டு அக்கா உடச்சிட்டாங்க.
அக்கா உடச்சோன்னே தண்ணி பழம் சும்மா இருப்பாரா? அக்கா எனக்கு தைரியம்லாம் இருக்குக்கோ, அக்கா அங்கே நான் சண்டை போடணும்னு வரலக்கோ, ஏன்னா சேதனை சொல்லியிருக்கா இருக்கோ, சண்டை போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா இருக்கோ, அதனால தான் நான் அவங்கள்ட்ட சண்டை போடலக்கோ, இல்லைன்னா சண்டை போட்டிருப்பேக்கோ அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பாயிண்ட்ல நிற்காரு. இவர் கடைசி வரைக்கும் ஒரு எண்டுக்கே வரமாட்டேக்காரு. அப்ப என்ன சொல்றாருன்னா, நான் சண்டை போடணும்னா போட்டிருப்பேன், ஆனா சேதனை சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக நான் சண்டை போடாம இருக்கேன் அப்படிங்கிற. இது எப்படின்னா, இந்த விஐபி படம் நினைக்க அப்படி குத்த போகும்போது கயிறை பார்த்துட்டு இந்த கயிறு ஆஹா குத்த கூட நினைப்பாங்களே, அந்த மாதிரி சேதனை சொன்ன ஒரு வார்த்தையால இவர் சண்டை போடாம இருக்காராம். அப்படியே கிழிச்சிட்டாலும் நேற்று கூட எல்லாரையும் பார்த்து விஷம் விஷம்னு சொல்லிட்டு சுத்தினாப்புல இவரு இவரு இப்போ சண்டை போடாமல் இருக்காப்புல. இப்போ கடைசியில் சாண்ட்ரா ஒரே வார்த்தை தான், தம்பிக்கு பாருப்பா உனக்கு பிரச்சனைனா நேருக்கு நேர் கேளு, அதை விட்டு என் கேரக்டரை ஜட்ஜ் பண்ணாத, என் கேரக்டரை ஜட்ஜ் பண்ண உனக்கு யாரும் ரைட்ஸ் கொடுக்கல சரியா, என்னை பற்றி உனக்கு எதுவுமே தெரியாது, சும்மா என் கேரக்டரை உடைக்காதன்னு சொல்லிட்டு சாண்ட்ரா உடச்சிட்டு போயிட்டாங்க. இதுக்கு இடையில பிரஜன் வேற வந்து கையை நீட்டி பேசாத, கை இறக்கி பேசுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி போயிட்டாப்ல. அப்புறம் திருப்பி ஒரு மாதிரி வந்து என்ன என்ன கேரக்டர் நீ பாடி ஜட்ஜ் பண்ணுவாங்க பார்த்துட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏறினாப்லையா, தண்ணி பழத்துக்கு வேத்துட்டு இன்னும் என்ன அடிக்க வரீங்களா, என்ன மிரட்டுறீங்களா நீங்க, என்ன நீங்க மிரட்டுறீங்களா, என்ன என்ன பிரச்சனை மிரட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஒரு மாதிரி பிடு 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 பிடுன்னு ஆடி போயிட்டாப்ல. அண்ணன் ஆடி போயிட்டாப்ல. அதில் பிரஜன் கடைசியில் சொல்லிட்டாப்ல, இது மிரட்டுறேன் இதெல்லாம் மிரட்டுறது இல்லைங்க, நான் மிரட்டணும்னா மிரட்டுவேன், எனக்கு மிரட்ட வேண்டிய மிரட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, நான் ஜஸ்ட்டு கேட்டேன், இப்படி பேட் கேரக்டர்னு சொன்னது ரொம்ப பெரிய தப்பு, அப்படி யார் உங்களுக்கு சொல்ல ரைட்ஸ் கொடுத்தான்னு சொல்லி கேட்டேன், அவ்வளோதான். உங்களை மிரட்டி எனக்கு எனக்கு கிடைக்க போகுது, திருத்திக்கோங்க, நீங்கள் சொல்கிற விஷயத்த முதல் புரிஞ்சு திருத்திக்கோங்க, அதை நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்க, எப்போ பார்த்தாலும் ஒரே இதுல இருந்து நான் தான் கரெக்டு நான் தான் கரெக்டுன்னு அழுதுட்டு இருக்காங்க, இது நல்லதுக்கு இல்லை, பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். அண்ணன் எப்பாடி அப்பா திருப்பி அதிலே தான் நிற்காரு. எத்தனை பேர் சொன்னாலும் சரி வளைச்சு வளைச்சு திருப்பி எல்லாரும் சொல்றாங்க, இல்லை இந்த பேட் கேரக்டர்னு சொன்ன தப்புங்க, அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்றாங்க, திருப்பி அங்கேயே தான் இருக்காரு. இல்லை அவங்க என்னை பார்த்து கிரிஞ்சுன்னு சொல்லிட்டாங்க. ஆமாப்பா பேர் வந்து கிரிஞ்சாதான் இருக்கு, இப்போ என்ன பண்ணதுக்கு இவர் ஒருத்தர்ப்பா ஆ உடனே தமிழ்நாட்டு மக்கள் என்ன கொடுத்துட்டாங்க, தமிழ்நாட்டு மக்கள் என்ன கொடுத்துட்டாங்கன்னு கலாய்ச்சி கொடுத்ததெல்லாம் இவர் எடுத்து பட்டமாக போட்டு சுத்திட்டு இருக்காரு. எனக்கு என்ன பண்ணனே தெரில, என்ன சொல்லன்னு தெரில, பா பார்த்து நல்லபடியாக ஏதாவது ட்ரீட்மெண்ட் ஏதாவது எடுக்க சொல்லுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும், அதுக்கு மேலே நான் எதுவும் சொல்ல முடியாது. மொத்தத்தில் கடைசியில் எனக்கு ஒரு பஞ்சாயத்தாக ஒன்று பண்ணிட்டாங்க. தண்ணி பழம் ஒரு மாதிரி தவிச்சிட்டாப்ல. இதில் வியானா தான் ஸ்கோர் பண்ணுறங்க பேரில் வந்து தண்ணி பழத்துக்கு சப்போர்ட் பண்ணி, அண்ணா அங்கே பாருனா உன்னோட ஆக்டிங் ஸ்கில்னால தான் நீ அஞ்சு படம் பண்ணியிருக்க, நீ இப்படியே இருந்தா தயவுசெய்து எதுவும் இது பண்ணா சரி, அவங்க அவங்க பாட்டு பேசிட்டு போட்டுனா நீ கண்டுக்காதனா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக பேசுகிறாங்களாம். நேற்று இதே வியானா தான் இன்னொரு விஷயம் பேசுனாங்க வெளியே உட்காந்து, ஓகேவா, அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அங்கே உட்காந்து நல்லா அந்த கண்டென்ட்டை புறக்கிட்டு இங்கே வந்து அப்படியே அவங்கெல்லாம் அப்படித்தானோ, அவங்க பேசினா விட்டுருங்கண்ணா, நம்ம வந்து நம்ம இதை மட்டும் தான் பார்க்கணும்னா, நீங்கள் பெரிய ஆக்டர்னா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விட்டு இழுத்துட்டு இருக்காங்க. தூக்குங்க தூக்குங்க, நல்லா சொம்பு தூக்குங்க. மொத்தத்தில் தண்ணி பழம் ஸ்டாரை கிரிஞ்சு ஸ்டாராக மாற்றிட்டாங்க. எனக்கு அது பிடிக்கல, எனக்கு எப்பவும் தண்ணி பழங்கிறது தான் பிடிக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறேன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. கிரிஞ்சா இருக்குன்னு சொல்லி சொன்னது ஒரு குத்தமா, இவ்வளோ பெரிய பிரச்சனை, ரெண்டரை மணி நேரம் வெடிச்சிருக்கு நண்பர்களே. இதை பற்றி உங்களுக்கு கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.